Hello friends, welcome back to our channel Dhanya's world. So இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபம் அதோட ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த மினி விலாக்னும் சொல்லலாம், ஒரு லாங் வீடியோனும் சொல்லலாம். ஸோ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக த்ரீ டேஸோட இது. நம்ம நார்மலாகவே த்ரீ டேஸாக வைப்போம் இல்லையா? இது வந்து ஃபஸ்ட்டு டே கார்த்திகை தீபம் அன்னைக்கு வச்சது. நான் மார்னிங்கே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இது வந்து ஈவினிங்காக எடுத்த vlog தான். ஸோ அன்றைக்கி நாங்கள் வந்து கிரிவலம் போயிருந்தோம். அதனால் வந்து கொஞ்சம் மினிமலாக கொஞ்சம் விளக்கு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் கரெக்டாக திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றினதுக்கப்புறமா வீட்டில் வந்து நாங்கள் ஒரு ஏழு விளக்கு மட்டும் சாங்கியத்துக்கு வச்சுட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வச்சுட்டு நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அதனால் ஃபஸ்ட் டே வந்து கொஞ்சம் கம்மியான விளக்கு தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா செம்ம காற்று. அந்த வச்ச ஏழு விளக்கை காப்பாற்றுறதே பெரும் பிரச்சனையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஒயிட் கலரில் இருக்க விளக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த கலராக இருக்க விளக்கு எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் வந்து தீபாவளிக்காக கொடுத்தது. எப்பயுமே தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி விளக்கும் கொடுப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. நல்லா ஒரு இது ஒரு சி ஒரிஜினல் சில்வர் விளக்கு மாதிரி அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம கை சும்மா இருக்குமா? விளக்கை பார்த்ததும் அப்படியே ஒரு குட்டி வீடியோ நம்மளை நம்மளே எடுத்துக்கிட்டாச்சு. அழகாக இருக்குல்ல? ஸோ எனக்கும் இந்த வீடியோ பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அப்படியே ரெண்டு மூணு போஸ் கொடுத்துட்டு அப்புறம் இந்த விளக்கு இது பாருங்கள், இதுவும் சூப்பராக இருந்துச்சு. கையில் வச்சு அழகாக ஒரு குட்டி வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் காற்று ஃபஸ்ட்டு டே ரொம்ப காற்றுங்க. விளக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே திருவண்ணாமலை கிளம்பிட்டோம். செம்ம கூட்டம். நான் இதோட தேர்ட் மந்த்து போகிறேன். பட் நார்மலாக இருக்க கூட்டத்தை விட கரெக்டாக தீபம் அன்னைக்கு நாங்கள் போனதுனால ரொம்ப பயங்கர கூட்டம். நாங்கள் உள்ளே போக போக ஆளுங்க மு பார்த்துட்டு முடிச்சுட்டு போனாங்க. பட் அப்போவே கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம நடக்கவே தெரில தேவையில்ல, அவங்களே தள்ளிட்டு போயிடுவாங்க போல். அவ்வளோ கூட்டம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியே இருந்தே சாமி கும்பிட்டு கும்பிட்டு வந்துட்டோம். ஏன்னா உள்ளே போனோம்னா ரொம்ப லேட் ஆகுங்கிறனால ஒவ்வொரு லிங்கமும் க்ராஸ் பண்ணுறப்போ அவ்வளோ வந்து கூட்டம். இது ஆக்சுவலாக நிருதி லிங்கம். நாங்கள் வந்து இங்கே பெங்களூர் சைட்லேருந்து போகிறோம் இல்லையா? ஸோ இங்கே போய் நம்ம நம்ம இறங்குற இடத்துல தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் இறங்குற இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப வர ஃபஸ்ட்டு லிங்கம் வந்து நிருதி லிங்கம் தான். ஸோ அப்படியே ஒவ்வொரு பார்த்துட்டு பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் பின்னாடி முன்னாடின்னு. இதில் வந்து அப்பப்போ மழை வந்ததுனால கொஞ்சம் பேர் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க உட்காந்துமே இவ்வளோ ஒரு கூட்டம். இது பார்த்திங்களா நம்ம நித்யானந்தாவோட சுவாமிகள் அவரோட கோவில். ஸோ த்ரீ மந்த்து போயிருக்கோம். இது வரைக்கும் ஒரு முறை கூட அந்த சைடு போகணும்னு தோணலை. நாங்கள் போயும் பார்க்கல. ஸோ கோயில் மெயின் ராஜகோபுரம் சைட்லேயே ஒன்று இருக்குது. இன்னொரு இவரோடது நான் பார்த்துருக்கேன். இந்த ரெண்டு இடத்துல தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க சாமி கும்பிட வந்தாங்களா இல்லை வந்தவங்கள டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா இல்லை எல்லாருமே சொல்ல முடியாது. பட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் இந்த முறை போலீஸ் ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் அவங்களுக்கு நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து கிட்ட வர வர நாங்கள் வந்து ஒரு ப முருகர் சாமி வந்து வெளியவே வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்க ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா கிட்ட கொஞ்ச நேரம் நின்று இந்த சாமியை பழனி ஆண்டவரை நல்லபடியாக பார்த்துட்டு வந்தோம். அண்ட் அப்படியே பார்த்துங்க நம்ம கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து நெ இப்போ இந்த ராஜகோபுரத்துக்கிட்டேருந்து இன்னும் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். இப்போ வந்து நாங்கள் டென் கிலோமீட்டர்ஸ் டென் கிலோமீட்டர் கம்மி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து நாங்கள் நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்னும் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் நாங்கள் கம்ப்ளீட் பண்ண வரணும். பட் அப்படியே அந்த கோபுரத்தை பார்த்துமே ஒரு சந்தோஷம். இப்போ நம்ம அப்படியே ராஜகோபுரம் பக்கமாக நெருங்கிட்டுருக்கோம். ஆனால் செம்ம மழைங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு four four and half hours நடந்தோம். அதில் வந்து எப்படியும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் நாங்கள் மழையிலேயே தான் நடந்தோம். ஆனால் தெரியல ஆக்சுவலாக மழையில் நனையிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப நல்லா அந்த ஓம் நம சிவாய நம சிவாயன்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு சுற்றும் போது ஒன்றுமே தெரியல. வந்துட்டோம். ஃபைனலாக நம்ம ராஜகோபுரத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். வழக்கமாக ராஜகோபுரம் முன்னாடி வந்து அந்த ஒரு பெரிய இது மாதிரி வச்சுட்டு அதில் கற்பூரம் போட்டு இது பண்ணுவோம். பட் இந்த முறை அது வைக்கல. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கு. நார்மலான டைம்லேயே அந்த கற்பூரம் நம்ம அந்த இடத்துல போட போகிறப்ப ரொம்ப ரஷ் பண்ணுவாங்க. நம்ம அதுக்குள்ளேயே விழுந்துருமோங்கிற மாதிரி பயம் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ஏகப்பட்ட கூட்டம் வருங்கிறது தெரிஞ்சதுனால அவங்க வந்து அந்த முன்னாடி அது வைக்கல. ஸோ அங்கே வந்து கற்பூரம் பொருத்த முடியல. ஆனால் பேக் சைடு அந்த லாஸ்ட்டில் இருக்கவங்க வந்து ஓரமாக இருந்து வேணால் கற்பூரம் பொருத்திக்கிட்டாங்க. இந்த ஃப்ரண்ட்டில் எப்பயுமே அந்த வைக்கிற அந்த ஒரு ஆழி மாதிரி வைப்பாங்க, அதில் வந்து கற்பூரம் பொருத்துவோம். அது இந்த முறை வைக்கல. பட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு. அவரை உள்ளே போய் பார்க்க முடியலனாலும் அந்த கோபுரத்தை பார்த்தப்பே அவ்வளோ அவ்வளோ ஒரு சந்தோஷம். நார்மலாக இருக்கும் போது இந்த லைட்டிங்ஸ்லாம் இருக்காது. பட் இந்த முறை கார்த்திகை தீபம் மகாதீபம் அப்படிங்கிறதுனால லைட்டிங்ஸ்லாம் இருந்தப்போ இன்னும் ரொம்பவே சூப்பராக எனக்கு இப்போ பார்க்கும்போது கூட ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலுக்குது. ஸோ நம்ம அவ்வளோ சுற்றி வந்து அந்த கோபுரத்தை பார்த்தாவே அவ்வளோ ஒரு அந்த அண்ணாமலையாரை பார்த்த மாதிரி ஒரு மனநிறைவு. ஸோ அங்கேயே ஒரு கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பார்த்தோம். ஆனால் நம்மளே நிற்கணும்னு நினச்சாலும் பின்னாடி இருக்கவங்க விட மாட்டாங்க. ஸோ அப்படியே புஷ் பண்ணிகிட்டே தள்ளிகிட்டே இருக்காங்க. ஸோ இருந்தாலும் ஸ்டில் இருந்தாலும் நாங்கள் நின்று கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணோம். நீங்களும் பாருங்கள். யாரெல்லாம் உங்கள் வீ நீங்கள் யாரெல்லாம் திருவண்ணாமலை வந்து கிரிவலம் சுற்றுனீங்க, இல்லை யாரெல்லாம் வீட்டிலேருந்தே பார்த்தீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் திருவண்ணாமலை வந்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இங்கே கிருஷ்ணகிரிங்கிறதுனால எங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக டூ ஹவர்ஸ் இல்லைனா டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் நாங்கள் வந்து திருவண்ணாமலை ரீச் ஆயிடுவோம். ஸோ அது பாருங்கள், இதெல்லாம் கோபுரம், சாரி தேர். அந்த முன்னா ஆக்சுவலாக மார்னிங் வரைக்குமே அது நல்லா ஜெகஜோதியாக இருந்திருக்கும். அது என்னன்னு தெரியல, அது எப்பயுமே அப்படி தான் பண்ணிடுவாங்களா தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மகாதீபம் போக போகிறேன். நான் வந்து சரி ஓகே தேரெல்லாம் பார்க்கலாம், எல்லாம் வீடியோஸில் பார்த்தது தானே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல, நேரில் போய் பார்க்கலான்னு பார்த்தோம். பட் அதுக்குள்ளே எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இது நாங்கள் தான், பயந்துடாதீங்க. மழையில் ஃபுல்லாக நனைஞ்சி நான் என்னோடய காஸ்டியூமே எனக்கு அந்த ரெயின் கோட்டு தான்.
ஸோ ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். அப்புறம் ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்தோம். பட் பேக்ரவுண்ட் நல்லா பளிச்சுன்னு இருந்ததுனால எங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக தெரிஞ்சிச்சு. It's okay, சாமி நல்லா தெரிஞ்சால், கோபுரம் நல்லா தெரிஞ்சாவே அதுவே போதும். நல்லபடியாக கிரிவலமும் முடிச்சாச்சு. இது வந்து day two. So day two வந்து நிறைய டைம் இருந்ததுனால நல்லா பொறுமையாக மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து ரசித்து ரசித்து வச்சேன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் டே டைம் இல்லாத டக்குன்னு போயிட்டோமா. ஸோ இது வந்து செகண்ட் டே நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் கொளுத்தி நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு டே வந்து செம்ம காற்று. அந்த நான் வச்ச ஏழு விளக்குமே என்னால் ஒரு டூ மினிட்ஸ் கூட ஒரு ஒரு நின்று எரியதை பார்க்க முடியல. பட் இது அழகாக நான் சிக்ஸ் ஓ கிளாக் வச்சேன், நைன் வரைக்குமே எரிஞ்சிச்சு. எனக்கே ஆச்சரியம். நான் அப்பப்போ வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். எனக்கு ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே இந்த விளக்கு வச்சுட்டுனா நான் வீட் வீட்டுக்குள்ளேயே போக மாட்டேன், நின்று பார்ப்பேன். இந்த முறை காற்று இல்லாமல் நல்லா நின்று எரிஞ்சதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிட்டே இருந்தேன். இந்த விளக்கு பார்த்தீங்களா, அழகாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் சூப்பராக இருந்துச்சு. அதில் அந்த தீபம் எரியிறப்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக தெரிஞ்சுது. ஸோ அப்படியே ஒரு குட்டி குட்டியாக ஷார்ட்ஸுக்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நானும் அப்படியே நின்று பார்த்துட்டே இருந்தேன். அண்ட் வாசலில் வாசல் படியில் ரெண்டு வச்சுட்டு ஒரு காமாட்சி அம்மன் தீபம் விளக்கும் ஏற்றி வச்சிருந்தோம் உள்ள. இதுதான் நம்ம வீட்டோட வெளியே இருந்தது. நாங்கள் கொஞ்சம் அதிகமாக வைக்கல. சரி, அவங்க பசங்களை வச்சுட்டு என்னால் நிறைய வைக்க முடியல. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக வச்சாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக வீட்டு முன்னாடி குட்டியாக ஒரு கோலம் போட்டு அழகாக வச்சுட்டு, இப்போ எங்கள் பசங்க சொல்லுவாங்க கேளுங்க.
பட்டாசு வெடிக்கணும். ஆமா, இன்னைக்கு சங்கு சக்கரைக்கணும். ஆமா, சும்மாதான் சும்மா.
இது வந்து டே த்ரீ. டே த்ரீ வந்து என்ன தான் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். Because நான் தேர்ட் டே வந்து தேங்காய் எண்ணெயில் வச்சேன். நான் வந்து நிறைய ஆயில் இருந்தால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், ஸ்மெல் வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் அதுவும் ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சு. தேர்ட் டேவும் நல்லபடியாக ஏழு விளக்கோட முடிஞ்சிருச்சு. ஸோ thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.